வணக்கம். Namathu Media செய்திகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்தியாவை ஜானை என்று வர்ணித்த சீனா, நிதி நெருக்கடியை சமாளிக்க தரையடி வளங்களை விற்கும் பாகிஸ்தான். Trump மிரட்டலுக்கு அஞ்சாமல் ரஷ்ய கச்சா எண்ணெய் இறக்குமதியை அதிகரித்த India. India சீனா நேரடி விமான சேவை பேச்சுக்களை உறுதிப்படுத்திய சீனா. Trump படுதோல்வி, Putin வெற்றி. இந்தியாவில் மகிழ்ச்சி ஆரவாரம். இனி விரிவான செய்திகள். அமெரிக்கா உலகின் பல நாடுகளுக்கு கடுமையான இறக்குமதி வரிகளை விதித்து வரும் நிலையில் சீன வெளியுறவு அமைச்சு இந்தியாவுடன் தங்களை கூட்டாளிகள் என்று குறிப்பிடும் பரபரப்பான அறிக்கையினை வெளியிட்டுள்ளது. அறிக்கையில் India மற்றும் சீனா இரு நாடுகள் முக்கியமான வளர்ந்து வரும் பொருளாதார நாடுகள் என்றும் உலகளாவிய தெற்கின் பிரதிநிதிகள் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் இந்தியாவை ஜானி என்று குறிப்பிட்டு ஜானியும் டிராகனும் ஒருவருக்கொருவர் வெற்றி பெற உதவும் கூட்டாளிகள் என்ற சொல்லாடலும் இடம்பெற்றுள்ளது. இந்த அறிவிப்பு அமெரிக்காவின் இந்தியாவுக்கு விதித்துள்ள இறக்குமதி வரிகளை தொடர்ந்து இந்தியாவும் சீனாவும் நெருக்கமாக மாற வேண்டும் என்பதற்கான மறைமுக குறிப்பு என்று பல அரசியல் சர்வதேச துறையினர் மதிப்பிடுகின்றனர். சர்வதேச அரசியல் நிபுணர்கள் சீன அறிக்கை பற்றி குறிப்பிட்ட போது இந்த அறிக்கை India சீனா உறவுக்கு புதிய அத்தியாயத்தை தொடங்கும் சாத்தியத்தை வைத்திருக்கிறது. ஒருபுறம் இந்தியாவின் வெளியுறவு கொள்கையில் அமெரிக்காவின் செல்வாக்கை குறைக்கும் முயற்சியாக பார்க்கப்படுகின்றது. மறுபுறம் இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால எல்லை பிரச்சனைகள் மற்றும் வர்த்தக போட்டிகள் போன்ற பின்னணி சூழல்களின் அடிப்படையில் எதிர்கால உறவு எவ்வாறு அமையும் என்பதற்கான விவாதத்தையும் எழுப்பியுள்ளது. கடுமையான நிதி நெருக்கடியில் சிக்கியுள்ள பாகிஸ்தான் வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்கும் முயற்சியாக தனது நாட்டில் உள்ள அரிய கனிமங்கள் மற்றும் பெறுமதிமிக்க உலோகங்களின் உரிமைகளை வெளிநாடுகளுக்கு வழங்குவதற்கு திட்டமிட்டுள்ளது. பாகிஸ்தான் நிதி நிலைமை கடந்த சில ஆண்டுகளாக மோசமடைந்துள்ள நிலையில் America, China, Saudi Arabia, Britain, துருக்கி மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய நாடுகளிடமிருந்து தரையடி வளங்களை எடுப்பதற்கான முதலீடுகளை பெற பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. இந்த தரையடி வளங்களின் மதிப்பு 3 டிரில்லியன் முதல் 5 டிரில்லியன் அமெரிக்க டாலர் வரை இருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. தற்போது மாகாண அரசுகளின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த வளங்களை முதலீட்டு அனுமதிகளை எளிதாக்கும் விதத்தில் பாகிஸ்தானின் மத்திய அரசின் அதிகார வரம்புகள் கொண்டுவர பாகிஸ்தான் திட்டமிட்டுள்ளது. இதற்காக அரசியலமைப்பு திருத்தமும் அவசியமாகும். முதல் கட்டமாக கில்கிட் பாலிஸ்தான், வட பலூசிஸ்தான், தென் கைபர் பக்துன்வா உட்பட பகுதிகளில் உள்ள சுரங்க உரிமைகளை வெளிநாடுகளுக்கு வழங்கப்பட உள்ளன. கில்கிட் பாலிஸ்தானின் உரிமைகளை சீனா பெறும் வாய்ப்பு அதிகம் உள்ளதாகவும் பலூசிஸ்தான் மற்றும் கைபர் பக்துன்வாவில் உள்ள உரிமைகளை அமெரிக்கா பெறக்கூடும் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் உலகின் மிகப்பெரிய பயன்படுத்தப்படாத செம்பு தங்க படிவம் உள்ள ரெக்கோடிக் சுரங்கத்தை சவுதி அரேபியாவுக்கு வழங்கும் பேச்சுவார்த்தைகள் இறுதிக்கட்டத்தில் உள்ளன. அதிக முதலீடு செய்ய தயாராக உள்ள நாடுகளுக்கு இந்த உரிமைகள் ஒதுக்கப்படும் என்று பாகிஸ்தான் அரசு முடிவு செய்துள்ளது. பாகிஸ்தான் நிலக்கரி, செம்பு, தங்கம், இரும்பு தாது, குரோமைட் உட்பட வளமான கனிமங்களை வைத்திருக்கிறது. உலகின் 5வது பெரிய செம்பு மற்றும் தங்க படிவங்கள் பாகிஸ்தானில் இருப்பதாக கூறப்படுகிறது.
ஆகஸ்ட் மாதத்தில் ரஷ்யாவிடமிருந்து ஒரு நாளைக்கு India இறக்குமதி செய்யும் கச்சா எண்ணெய் 20 லட்சம் பேரலாக அதிகரித்துள்ளது. உக்ரைனுடன் போரில் ஈடுபடும் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வதாக குற்றம் சாட்டி இந்திய பொருட்கள் மீது ஏற்கனவே விதித்த 25% வரியுடன் கூடுதலாக 25% வரியை Trump அறிவித்தார். இந்த சூழலில் அமெரிக்காவின் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு நாளைக்கு 20 லட்சம் பேரல் கச்சா எண்ணெயை India இறக்குமதி செய்துள்ளது. கடந்த ஜூலை மாதத்தில் ஒரு நாளைக்கு ரஷ்யாவிடமிருந்து 16 லட்சம் பேரல் கச்சா எண்ணெயை India இறக்குமதி செய்த நிலையிலும் இம்மாதம் இந்த எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. அமெரிக்காவின் கெப்லர் தரவு பகுப்பு மையத்தின் தலைவர் சுமித் ருட்ராலியோ இது குறித்து கூறிய போது, ஆகஸ்ட் மாதத்தின் முதல் பாதியில் ஒரு நாளைக்கு 52 லட்சம் பேரல் கச்சா எண்ணெயை India இறக்குமதி செய்துள்ளது. இதில் 38% ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஜூலையில் சவுதி அரேபியாவிடமிருந்து ஒரு நாளைக்கு 7 லட்சம் பேரல் கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்திருந்த நிலையில் ஆகஸ்ட் மாதத்தில் இது 5.26 லட்சம் பீப்பாயாக குறைந்தது. இதேபோல் ஈராக்கிடமிருந்து இறக்குமதி செய்யப்படும் கச்சா எண்ணெய் அளவும் ஜூலையை விட ஆகஸ்டில் கணிசமாக குறைந்துள்ளது. இந்த இரு நாடுகளிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதியை குறைத்து ரஷ்யாவிடமிருந்து இறக்குமதி செய்யப்படும் கச்சா எண்ணெய் அளவை India அதிகரித்தது. ஒரு நாளைக்கு 2.64 லட்சம் பேரல்களுடன் India வுக்கு கச்சா எண்ணெய் விநியோகிக்கும் ஐந்தாவது பெரிய நாடாக அமெரிக்கா விளங்குகிறது. இருப்பினும் ஆகஸ்ட் மாதத்திற்கான இறக்குமதி குறித்து ஜூன் மற்றும் ஜூலையிலேயே முடிவு நடத்தப்பட்டதால் அமெரிக்க வரி விதிப்புக்கு பின்னும் ரஷ்யாவிடமிருந்து இறக்குமதி செய்யும் கச்சா எண்ணெயின் சதவீதத்தில் பெரும் மாற்றங்கள் ஏற்படாமல் இருக்கலாம். அமெரிக்க வரி விதிப்பின் உண்மையான தாக்கத்தை செப்டம்பர் அல்லது அக்டோபரில் உணர முடியும். ஆனால் தற்போது வரை ரஷ்ய கச்சா எண்ணெய் இறக்குமதியை குறைத்துக் கொள்ளுமாறு இந்திய எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனங்களுக்கு இந்திய அரசு எவ்வித உத்தரவும் பிறப்பிக்கவில்லை என்றார். 5 வருட இடைவெளிக்கு பின்னர் India மற்றும் சீனா இடையே நேரடி விமான சேவையை மீண்டும் தொடங்குவது குறித்து பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதை சீனா உறுதிப்படுத்தியுள்ளது. இது நடைமுறைக்கு வந்தால் இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகம் மற்றும் சுற்றுலா துறைகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. கோவிட்-19 தொற்று நோய் காரணமாக 2020ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து India சீனா நேரடி வர்த்தக விமானங்கள் நிறுத்தப்பட்டிருந்தன. அப்போதிருந்து பயணிகள் ஹாங்காங், சிங்கப்பூர் அல்லது பாங்காக் போன்ற இடைநிலை மையங்கள் வழியாக பயணிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. இதனால் பயண நேரமும் செலவும் அதிகரித்தது. இந்த நிலையில் பல ஆண்டுகளுக்கு பின்னர் முதல் தடவையாக சீனாவுக்கு செல்லும் பிரதமர் நரேந்திர மோடி வரும் ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு SCO மாநாட்டில் கலந்து கொள்ள சீனாவின் தியான்ஜினுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார். SCO என்பது பாதுகாப்பு, வர்த்தகம் மற்றும் அரசியல் ஒத்துழைப்பில் கவனம் செலுத்தும் பிராந்திய அமைப்பு. இதில் சீனா, ரஷ்யா மற்றும் மத்திய ஆசிய நாடுகள் உட்பட முக்கிய நாடுகள் இடம்பெற்றுள்ளன. பிரதமர் மோடியின் இந்த பயணத்தின் போது இருதரப்பு சந்திப்புகளும் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. 2020ஆம் ஆண்டு லடாக்கில் ஏற்பட்ட எல்லை மோதல்களுக்கு பின்னர் India சீனா உறவுகள் பதட்டமடைந்தன. இந்த நிலையில் சீன ஜனாதிபதி மற்றும் பிரதமர் மோடி நேருக்கு நேர் சந்தித்து உரையாடுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. 2025ஆம் ஆண்டு தொடக்கத்தில் பல வருடங்களாக விதிக்கப்பட்டிருந்த கட்டுப்பாடுகளை நீக்கி India சீன சுற்றுலா பயணிகளுக்கு விசா வழங்க தொடங்கியது. இந்த ஆண்டு ஜனவரி மற்றும் ஜூன் மாதங்களில் நேரடி விமான சேவை மீண்டும் தொடங்குவதற்கு முன்னேற்பாடுகள் நடந்தாலும் அவை முன்னேறவில்லை. ஆனால் கடந்த 2 வாரங்களாக India மற்றும் சீனா இடையிலான பேச்சுவார்த்தைகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன.
எனவே விரைவில் இரு நாடுகளுக்கும் இடையே நேரடி விமான சேவைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்படுமா என்ற கேள்விக்கு தெளிவான பதில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதி Trump மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி Putin இருவருக்கும் சந்தித்து உக்ரைன் போர் குறித்து Alaska வில் பேசியிருந்தனர். ட்ரம்பின் பல மிரட்டல்களின் பின்னரும் நடந்த இந்த பேச்சுவார்த்தையில் எந்த முடிவும் எட்டப்படவில்லை. இதனால் போர் தொடர்பாக அடுத்து என்னவாகும் என்ற கேள்வி எழுந்ததோடு குறிப்பாக India வுக்கு மீண்டும் வரி விதிக்கப்படுமா என்றும் கேட்கப்படுகின்றது. ரஷ்யாவும் அமெரிக்காவும் எதிர் நாடுகள் என்பதும் உலகம் அறிந்த விஷயம்தான். அதே போல Trump ஜனாதிபதியாக வந்த பின்னர் எதிர் நாட்டின் தலைவர்களுடன் திடீரென்று பேச்சுவார்த்தை நடத்துவதும் வழக்கமான ஒன்றுதான். கடந்த Trump ஆட்சியில் திடீரென்று வடகொரியாவுக்கு சென்று வடகொரிய ஆட்சித் தலைவர் கிம் ஜாங் உன்னை சந்தித்தார். அது உலக வரலாற்றில் மிக முக்கியமான சந்திப்பாகவும் கூறப்பட்டது. ஆனால் அந்த சந்திப்பால் ஏதாவது பலன் ஏற்பட்டதா என்று கேட்டால் பலன் பூஜ்ஜியம் என்றே பதில் வருகின்றது. அதே போல தற்போது Putin ஐ நேரில் சந்தித்திருக்கும் Trump ஏதேனும் ஒப்பந்தத்தை செய்தாரா என்று கேட்டால் இல்லை என்பதே பதில். Alaska வில் உள்ள ஆங்கரேஜில் சுமார் 3 மணி நேரம் இரு தலைவர்களும் சந்தித்து உரையாடினார்கள். இரு தலைவர்கள் தரப்பிலும் தலா 3 பேர் பேச்சுவார்த்தையில் பங்கேற்றனர். இந்த பேச்சுவார்த்தை முடிந்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர்கள் கலந்துரையாடலில் முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாக அறிவித்தனர். ஆனால் என்ன முன்னேற்றம் ஏற்பட்டது, ஏதாவது ஒப்பந்தம் கையெழுத்தாகியதா அல்லது இனிவரும் காலங்களில் கையெழுத்தாகுமா? இந்த கேள்விகளுக்கு அவர்களிடம் பதில் இல்லை. தெளிவான முடிவு இல்லாமல் இரு ஜனாதிபதிகளும் இந்த பேச்சுவார்த்தையை முடித்துக் கொண்டு கிளம்பினர். Trump செய்தியாளர்களிடம் கூறிய போது, நாங்கள் பல பல விஷயங்களில் உடன்பாட்டை எட்டியிருந்தோம். பெரும்பாலான விஷயங்களில் சில முக்கியமான விஷயங்களில் இன்னமும் முழுமையான உடன்பாடு எட்டப்படவில்லை. ஆனால் நாங்கள் சில முன்னேற்றங்களை செய்துள்ளோம் என்று கூறியுள்ளார். எதில் உடன்பாடு, எதில் முன்னேற்றம், எதை பேசவில்லை என்ற எந்த விவரமும் இல்லை. இந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாவிட்டால் India மீது கூடுதல் வரியை விதிப்போம் என்று ஏற்கனவே அமெரிக்கா எச்சரித்திருந்தது. இந்த நிலையில் பேச்சுவார்த்தையில் எந்த முன்னேற்றமும் இல்லாததால் மீண்டும் India மீது கூடுதல் வரி விதிக்கப்படுமோ என்கின்ற அச்சம் எழுந்திருக்கிறது. ஆனால் Alaska பேச்சுவார்த்தை தோல்வி ட்ரம்பின் தோல்வி என்று பார்க்கப்படுவதால் Trump அடக்கி வாசிப்பார் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது.